السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان ما لم يشاء، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحكيم: بسم الله الرحمن الرحيم. تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. قال النبي صلى الله عليه وسلم: ما نقص مال من صدقة كما قال عليه السلام. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய மேலான கட்டளையை ஜும்ஆவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்த்திருக்கக்கூடிய எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்திருவானாக. கண்ணியமானவர்களே, ஜும்மாவுக்காக சீக்கிரமாக வருவதென்பது அல்லாஹ் செய்த ஒரு பெரிய அருள். ஜும்மாவுக்கு யார் சீக்கிரமாக வருகிறார்களோ கியாமத்தினுடைய நாளில் சுவனலோகத்தில் ஒவ்வொரு ஜும்மாவிலும் ரப்பை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அல்லாஹ் அந்த நசீபையும் தந்தர வேண்டும். யார் இங்கே முன்னால் வருகிறார்களோ ரப்பை சந்திப்பதிலும் அங்கே முன்னால் இருப்பார் என்று வந்திருக்கிறார். இது யௌமுல் மஸீத், குர்ஆன் அதை பாராட்டி சொல்லக்கூடிய நாள். சொர்க்கவாசிகள்லாம் வந்து இந்த சந்திச்சுட்டு திருப்பி சொர்க்கத்துக்கு வாங்கன்னா வரமாட்டாங்க. எல்லாரும் இழுத்து கொண்டு வந்து சொர்க்கத்துல அவங்க இடத்துல வைப்பாங்க. சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு போயிட வேண்டியதானே, ஏன் இழுத்துட்டு வரேன்னா அல்லாஹ்வுடைய லிகாவினுடைய அந்த பேரின்பம் அப்படிப்பட்ட ஒரு பேர். அந்த பேரின்பம் கிடைப்பது ஜும்மாவுடைய நாளில். அதிலேயும் யார் முன்னணியில் இருப்பார்கள் என்று சொன்னால் ஜும்மாவுக்கு சீக்கிரமாக வரக்கூடியவர்கள். அதற்கு அறிவுலக மேதை எதற்குமா ஹஸ்ஸானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், இந்த உம்மத்தில் ஏற்படக்கூடிய சோதனைகளில் ஃபித்னாக்களில் முதல் ஃபித்னா என்னன்னு சொன்னா தஹீர் இத்தியானி ஜும்ஆ, ஜும்மாவுக்கு தாமதமா வர்றதுதான் ஃபித்னான்னு சொன்னாங்க. அதனால இது ஒரு பாக்கியமான நாள், அருளான நாள். உலகத்தில் சூரியன் உதயமாகும் நாட்களில் எல்லாம் உன்னதமான சிரேஷ்டமான நாள். இந்த நாளை நாம் விவாதத்திலே கவனம் செலுத்த வேண்டும். ஜும்மாவுக்கு சீக்கிரமாக வர வேண்டும். பள்ளியில வந்து உட்கார்ந்து இருக்கிறதே இபாதத்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஒரு தடவை அல்லாஹ் கேட்டான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரஅய்து ரப்பி அஸ்ஸ வஜல், என் ரப்பை நான் கண்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியா மேராஜ் போனது சில காலம். ஆனால் அல்லாஹ் உரையாடியது பல நிலைகளில். அதுக்கு ஒரு கட்டம் சொல்கிறார்கள், என் ரப்பை நான் கண்டேன். அல்லாஹ் கேட்டான், சில அமல்களை எடுப்பதற்கு மலக்குமார்கள் போட்டி போடுகிறார்கள். எல்லா அமலையும் எழுதுறாங்க, ஆனா சில அமல்களை எடுக்கிறதுல மாத்திரம் மலக்குமார்களுக்கு போட்டி இருக்கிறது. இது என்ன அமல் தெரியுமா அல்லாஹ் கேட்டான். ரப்பே நீதான் மிக அறிந்தவன் என்று அல்லாஹ்விடத்தில் சொன்னேன். அல்லாஹ் எனக்கு அதை கற்றுக் கொடுத்தான். கற்றுக் கொடுத்த பிறகு மீண்டும் அந்த கேள்வியை கேட்டான். அப்பொழுது நான் பதில் சொன்னேன். அந்த பதில்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்திலாரு ஸலாத், தொழுகைக்கு முன்னால் வந்து பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறாங்க இல்லையா, பள்ளிக்காக வேண்டி அவர்கள் சீக்கிரமாக வருவது, நடந்து வருவது, அது மாதிரி தொழுது முடிச்சதுக்கு பின்னால கொஞ்ச நேரம் பள்ளியில இருக்கிறது, செய்யக்கூடிய அமல்களுக்கு கூலி வேறு. அல்லாஹுடைய மஸ்ஜிதிலே சிறிது நேரம் அமர்ந்திருப்பதனுடைய கூலி இருக்கிறதே, அதை எடுப்பதற்கு மலக்குமார்கள் போட்டி போடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான அமல். மஸ்ஜிதினுடைய கண்ணியத்தையும் இந்த நாளினுடைய கண்ணியத்தையும் நாம் உணர வேண்டும். அருமையான பெருமக்களே, அதிலேயும் புனிதமான பரக்கத்தான மாதங்கள் தொடங்கிவிட்டன. சங்கையான ரஜபுடைய மாதம். உலகத்தில் ரமதான் கூட கண்ணியம் செய்யப்படாமல் இருந்த காலம் உண்டு. ரமதான் மாதம் கூட கண்ணியம் செய்யப்படாமல் இருந்த காலங்கள் உண்டு. ரஜபு கண்ணியம் செய்யப்படாமல் உலகம் தோன்றிய நாளிலிருந்து இருந்தது. ரஜபு அவ்வளவு பாக்கியமான ஒரு மாதம். ஷஹருல்லா, இது அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொல்வார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பரக்கத்தை கேளுங்கள் அந்த மாதத்தில் என்று சொன்னார். தொழுகை கடமையாக்கப்பட்ட மாதம், ஜக்காத்து கடமையாக்கப்பட்ட மாதம், நம்முடைய கிபிலா கஅபாவை பார்த்து திருப்பப்பட்ட காலகட்டம் இது. கஅபாவை பார்த்து அல்லாஹ் தஆலா நாயகத்தை சொன்னானே, வல்லி வஜஹக சத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம் என்பால் கஅபாவின் பால் உங்களுடைய முகத்தை திருப்புங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னானே, அப்படி கிபிலா கஅபாவின் பால் திருப்பப்பட்ட காலகட்டம் ரஜபுடைய மாதம். இது மாதிரி இந்த ரஜப் என்பதுதான் உலகத்தில் எந்த நபிமார்களுக்கும் கிடைக்கப்பெறாத சையீதுல் அன்பியா வல் முர்சலீன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, ரப்பே உன்னை பார்க்கணும்னு ஆசையா இருக்குது, எனக்கு அந்த மேராஜினுடைய பாக்கியத்தை தான் கேட்டாங்க. ரப்பி அரிணி அன்துர் இலை குர்ஆனில் வருகிறது, ரப்பே உன்னை நான் காண வேண்டும் என்று சொன்னார். அல்லாஹ் சொன்னானா, மூசா என்னை நம்பவில்லையா, இது பார்க்கணும்னு சொல்றீங்க, நம்பாமல் என்ன ரப்பே, உன்னை நம்பாமல் என்ன? எந்த மூசா இந்த உலகத்தில் பிறக்கக்கூடாது என்பதற்காக லட்சக்கணக்கான குழந்தைகளை கொன்று குவித்தான், அந்த ஃபிரௌனுடைய மடியிலேயே என்னை கிடத்தி வைத்து அவனுடைய தாடியை பிரித்து வளர வைத்த ரஹ்மான் அல்லவா நீ, உன்னை எப்படி நான் நம்பாம இருக்க முடியும்? ஆனா ஆசையா இருக்குது ரப்பே. அல்லாஹ் சொன்னா லன்தரா இயலாது. உன்துரில ஜபல், இந்த மலையில் என்னுடைய பேரொளியின் ஒரு பகுதியை வெளிப்படுத்துகிறேன், முடிந்தால் பாருங்கள், அந்த மலை தாங்கினால், நீங்கள் தாங்கினால், அது முடித்தால் அதுக்கு பிறகு பார்க்கலாம். அல்லாஹ் சொன்னான். ஒரு பேரொளி ஒரு பகுதி வெளிப்பட்டது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஃபஜஅலஹு தக்கா, வஹர்ர மூசா சைகா, மலை துகள் துகளானது. மூசா அலைஹிஸ்ஸலாம் மயக்கப்பட்டார். கேட்ட மூசாவுக்கு கொடுக்கப்படாத அந்த புனிதமான இஸ்ராவும் மிஅராஜும் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தானே, அந்த பாக்கியமான மாதம் இந்த ரஜபுடைய. ரஜப் எவ்வளவு உன்னதமானதாக இருந்தால் அல்லாஹ் இந்த மாதத்தில் தொழுகை கடமையாக்கியிருப்பான், ஜக்காத்தை கடமையாக்கியிருப்பான், கியாமத்து வரை காபாவை முன்னோக்கி தொழக்கூடிய அந்த கட்டளை அல்லாஹ் கடமையாக்கியிருப்பான், புனிதமான மிஅராஜை அல்லாஹ் கொடுத்திருப்பான் என்றெல்லாம் நாம் யோசிக்கிறோம் மக்களே. அதனாலே புனிதமான அருளான மாதங்களின் தொடக்கம் இந்த மாதங்களில் அல்லாஹ் சொல்கிறான், பாவங்கள் செய்யாது, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான பரிசுத்தமான வாழ்க்கை வாழும். நாம் செய்த பாவங்களை நினைத்து தௌபா செய்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை நம்மிடத்தில் உண்டாக்கிக் கொள்வதற்கு இந்த மாதங்களை நாம் காரணமாக. அருமையானவர்களே, உலகத்தில் சிறந்த மனிதர்களாய் சிறந்த முஸ்லிம்களாய் நாம் வாழ வேண்டும் முதலாவது ஆசைப்படும். சிறந்த முஸ்லிமா வாழ்றதுக்கு உண்டான வழி என்ன? ரசூலுல்லாஹ் கைருன் நாசி மன் யன்ஃபஉ நாஸ். மற்றவர்களுக்கு உங்களால் பயனுள்ளவர்களாக நீங்கள் வாழ்ந்தால் உலகத்தில் நீங்கள் தான் சிறந்த. நான் பெற்ற கல்வி, நான் பெற்ற ஆற்றல், நான் பெற்றிருக்கக்கூடிய திறமை, நான் பெற்றிருக்கக்கூடிய பொருளாதாரம், அல்லது நான் பெற்றிருக்கக்கூடிய வாழ்க்கையின் எந்த வாய்ப்புகளோ அந்த வாய்ப்புகளை மற்றவருடைய பயன்பாட்டிற்காக ஆக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உங்களிடத்தில் இருக்குமானால் உலகத்தில் நீங்கள் சிறந்தவர்கள் என்று சொல்கிறார். கைருன் நாஸ் மன் யன்ஃபஉன் நாஸ். மனிதர்களில் சிறந்தவர்கள் பிறருக்கு உபகாரமாக வாழ்வது, மற்றவர்களுக்கு மன்ஃபாத்தாக வாழக்கூடியவர்கள் தான் மனிதர்களில் சிறந்தவர்கள் என்று. யாரிடத்திலையும் ஒரு திறமையும் இல்லாம அல்லாஹ் தஆலா துன்யால யாரையுமே படைக்கல. இவற்றை ஒண்ணும் இல்லைங்க, அப்படி யாருமே கிடையாது. சில பேரிடத்தில் பேச்சாற்றல் இருக்கும், சில பேர் மேடையில பேச சொன்னா பேச தெரியாது. ஆனா ரெண்டு கையால் எழுதுவாங்க, MRM Abdul Rahman எழுதுற மாதிரி வலது கையால் எழுதுவாங்க, இடது கையால் எழுதுவாங்க. மேடையில் ஏறி பேச விட்டா கை கால் நடுங்கும், பேச்சாற்றல் இருக்கும். சில பேருக்கு வந்து அவங்க பேச்சாற்றலும் இருக்காது, எழுத்தாற்றலும் இருக்காது. ஆனா உட்கார்ந்து ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிச்சா அந்த காரியத்தை சரி பண்ணி விடுவார்கள். அந்த திறமை அவங்களுக்கு. ஒவ்வொருவரிடத்திலும் ஒரு திறமை ஒளிந்திருக்கும், அவ்வளவுதான் விஷயம். அன்னாஸ் மஆதின் கமஆதினி ரஹபி வல் ஃபித்தா. மனிதர்கள் சுரங்கங்கள், தங்கம் வெள்ளி சுரங்கத்தை போல சுரங்கம். ஒவ்வொருவரிடத்திலையும் அல்லாஹ் தஆலா ஏதோ ஒரு திறமையை நம்ம நினைப்ப இவங்க என்ன, அவங்களை கொண்டு எத்தனையோ காரியங்களை எல்லாம் நடத்தாங்க. மனிதர்களுக்கு அப்படிப்பட்ட ஆற்றல் இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு வழங்கிய அந்த ஆற்றலை, அது கல்வியாகட்டும். அறிவுலக மேதை ஹதரத் இமாம் அபூ ஹாமித் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கல்வியை கொண்டு இந்த உலகத்திற்கு எவ்வளவு பெரிய பயன்பாட்டை ஏற்படுத்தியிருக்கிறார். ஐநா மன்றத்தில எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் அவர் எழுதிய நூல்களில் ஒரு நூலைத்தான் அங்கே வைப்பார்.
ஐநா சபையினுடைய பொது நூலகத்திலே எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் அவர் எழுதிய நூல்களில் ஒரு நூல் வேண்டுமானால் அங்கே வைக்கலாம், அதற்கு பிறகு அனுமதி இல்லை. ஆனால் அங்கே ஒன்றுக்கு மேற்பட்ட பல நூல்கள் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நூல்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏனென்றால் அப்படிப்பட்ட தத்துவங்கள் சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயம். கல்வியால், ஆற்றலால், அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடியவைகளை கொண்டு உபகாரமாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார். உண்மையானவர்கள். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு தடவை விடுகதை கேட்டாங்க சஹாபாக்கள், மனிதர்கள் மரங்களில் ஒரு மரம் இலை உதிராது, அது என்ன மரம்னு கேட்டாங்க. மரங்களில் ஒரு மரம், இன்னமின ஷஜரத்து ஷஜரத்தன் லா யஸ்குத்து வரக்குஹா, புகாரில் ஹதீஸ் வரும். மரங்களில் ஒரு மரம் அது இலை உதிராது, என்ன மரம்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹி விடுகதை கேட்கிறாங்க, என்ன மரமா இருக்கும்? காட்டில் உள்ள மரங்களை எல்லாம் யோசிச்சாங்களா சஹாபாக்கள், இதுவா இருக்குமோ அதா இருக்குமோ. சில பேர் இதுவா இருக்கும் என்று உறுதியா நம்பி இருந்தார்கள். ஆனால் சபையிலே பெரிய மனிதர்கள் இருக்கிறார்கள் காரணத்தினாலே பதில் சொன்னாங்க, பெரிய ஆட்கள் தான் இருக்கிறாங்களே, சின்ன பிள்ளையா நம்ம இருக்கிறோம். அதற்கு இவனும் இருந்தாலும் போன்றவர்கள் அமைதியா இருந்துட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, பதில் சொல்லல. ஆனால் இது யாருமே பதில் சொல்லாதனால சொன்னாங்க, கிடையாது சொன்னாங்க, என்ன பேரித்த பழ மரம். அவங்க ரொம்ப புதுசுன்னு ஆயிடுச்சு. ஏன்னா பேரித்த பழ மரம்னா அவங்க வீட்டு முன்னாலையும் அவங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய மரம் தான் பேரித்த பழ மரம். நம்ம ஊருக்கு உதாரணம் சொல்றதா இருந்தா ஒரு தென்னை மரம் போல, அதனுடைய ஒவ்வொரு பாகமும் பிறருக்கு பயன்படும். பேரித்தம்பழ மரத்தினுடைய எந்த பாகமும் வீணாகும். அது காயாக இருந்தால், கனியாக இருந்தால், இரண்டு பருவத்திற்கு மத்தியில் இருந்தால் ஒவ்வொன்றுக்கும் பழங்களுக்கு சிறப்பு. ஏன் இந்த பழத்தினுடைய அந்த கொட்டை இருக்கிறது, பேரித்தம்பழத்தினுடைய அந்த கொட்டை கூட ஒட்டகத்தினுடைய சிறந்த உணவு. எந்த பொருளும் வீணாகாது. சல்லாம் சொன்னாங்க, இன்னஹாக்கல் முஸ்லீம், ஒரு முஸ்லிமை போல. அப்படித்தான் ஒரு முஸ்லீம் வாழ்வார். தன்னால் யாருக்கும் எந்த கெடுதலும் ஏற்படாது. தன்னால் மற்றவர்களுக்கு பயனுள்ளவராக வாழக்கூடிய அந்த அவர்தான் மரத்திற்கு ஒப்பானவர், அவர்தான் உலகத்தில் சிறந்த முஸ்லிமான மனிதர் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பித்தார். மரங்களுடைய பயன்பாடு நமக்கு தெரியாதது அல்ல. மரங்களுடைய பயன்பாடு என்பது நமக்கு தெரியாதது அல்ல. உண்ண கனி, ஒதுங்க நிழல் சொல்வார், நீண்ட பட்டியல் இருக்கிறார். அதிலிருந்து வரக்கூடிய பழங்கள் என்ன வகையான பழங்கள், ஒரு மணி நேரம் சொல்லலாம். என்னென்ன மரங்களிலிருந்து என்ன வகையான பழங்கள் இருக்கிறது, அந்த பழங்களுடைய பயன்பாட்டை மனிதர்கள் எப்படி பயன்படுத்துகிறார், எல்லாத்துக்கும் அடிப்படை மரங்கள். ஒதுங்க நிழல் தருகிறது, அடைக்க கதவு தருகிறது, ஒரு மனிதர் தங்குவதற்கு வீடு கட்டுவதற்கு பயன்படுகிறது. மனிதன் படுக்கக்கூடிய படுக்கை அது பாய் பஞ்சு வெத்தையா இருந்தால் என்ன மரத்தினுடைய அன்பளிப்பு தான் அதுவெல்லாம். எல்லாம் மரம், கட்டில் மரத்தினுடைய அன்பளிப்பு.
பென்சில் மரத்தினுடைய அன்பளிப்பு, காகிதம் மரத்தினுடைய அன்பளிப்பு. யோசித்து பார்த்தால் ஒரு கவிஞர் சொல்வான், மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான் மனிதன் மரம்தான் சொல்வான். அது மாதிரி அந்த மரத்தினுடைய பயன்பாடு என்பது எண்ணி பார்த்தால் அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த மரத்தை போல்தான் பிறருக்கு பயனுள்ளவராக ஒரு முஸ்லிம் வாழ்வார் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார். பெருமக்களே, இஸ்லாம் மக்காவில் பிறந்தது. இஸ்லாம் பிறந்தது மக்காவில், ஆனால் அது வாழ்ந்ததும் வளர்ந்ததும் மதீனா முனவ்வராவில் தான். பிறந்தது மக்காவில், ஆனால் வாழ்ந்ததும் அது செழித்ததும் அது வளர்ந்ததும் மேன்மை பெற்றதும் மதீனா முனவ்வராவில் தான் என்று பார். அதனால எப்பொழுதுமே நாம் பிறருக்கு உபகாரிகளாக இருக்க வேண்டும். இந்த உலகத்துல எனக்கு யாருடைய உதவியுமே தேவையில்லை, யாருடைய உதவியும் இல்லாமல் நான் வாழ்ந்து விடுவேன், சாத்தியமே இல்லை. யாருடைய எந்த உதவியும் இல்லாமல் என் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சா அது முடியாது. நாம் பிறருக்கு உபகாரமாக இருந்தால் அல்லாஹ் நமக்கு உபகாரமாக ஆகி விடுவான். ஹதீஸ்ல நீங்கள் பிறருக்கு உபகாரமாக இருங்கள், தகுதி உள்ளவர்களுக்கு, தேவை உள்ளவர்களுக்கு, காரியங்களுக்கு நீங்கள் உதவியாளர்களாக இருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவியாளராக மாறிவிடுவான். அன்சாரிகளுடைய உதவி இல்லாமல் தீன் இந்த உலகத்தில் நிலை பெற்றிருக்குமா? பிறருடைய உதவி இல்லாமல் மார்க்கம் இல்லை, உலகத்தில் வாழ்க்கையும் இல்லை. உலகை ஆண்ட மன்னர்கள் 4 பேர் உலகத்தையே கட்டி ஆண்டாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம், அது மாதிரி 2 நேர் மாற்றமானவர்கள், நம்ரூது புகுத்து நசர். உலகத்தையே கட்டி ஆண்டவர்கள் 4 பேர். அந்த மா மன்னர்களில் ஒருவர் தான் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். குர்ஆன் வரலாறு சொல்லும். அந்த துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெரிய காரியத்தை செய்கின்ற நேரத்தில் மக்களிடத்தில் உதவி கேட்டார். ஃபஅஈனூனி பிகுவத்தின் அஜ்அல் பைனக்கும் வ பைனஹும் ரதுமா. ஒரு மகத்தான காரியத்தை, குழப்பம் விளைவிக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் இருந்து சமூகத்தை பாதுகாப்பதற்கு ஒரு பெரும் நிலையை கட்டப் போகிறேன், எனக்கு நீங்க உதவியா இருக்கணும்னு சொன்னார். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவதனுடைய நோக்கம் என்னன்னா, யாருடைய உதவியும் இல்லாமல் நான் வாழ்வேன் என்று சொன்னால் அது மனித வாழ்க்கையினுடைய சாத்தியம். பிறருக்கு பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டினார்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் உதவியாக்கினார். மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்தில் உரையாட சென்றார்கள், அதற்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் தஆலா உதவியாக்கினான் என்று வருகிறது. எனவே உதவி, பிறருடைய உதவி இல்லாமல், அது எந்த உதவியோ, கல்வியோ, ஆற்றலோ, பொருளாதாரமோ, சில பேருக்கு பேச்சினுடைய நிலை இருக்கும், பல்வேறு விதமான நுட்பங்களுடைய நிலை, எந்த துறையில் நாம் சிறந்தவர்களோ, எதில் நாம் மேம்பட்டு பெற்றவர்கள். ஒரு ஆள் பொருளாதாரத்தை மேம்பட்டிருக்கிறாரு, அவர் அதை செய்யறது இல்லை, 1000 ரக்கா தொழுங்கன்னு தொழுதுருவார். அவர் அவருக்குள்ள சுக்குருங்கிறது பொருளாதாரத்தை ஒழுங்கா செலவழிக்கணுங்கிறது தான். அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா வவஜதக ضால்லன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. நாயகமே, தாங்கள் யத்தீமாக இருந்தீர்களே, அல்லாஹ் அரவணைக்கவில்லையா? நுபுவத்தினுடைய வாய்ப்பு இல்லாமல் இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு நபித்துவத்தை கொடுக்கவில்லையா?
ஏழையாக இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை சீமானாக்கவில்லையா? சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அந்த ஒவ்வொன்றுக்கும் சுக்குர் இருக்குது. என்ன சுக்குர்? பாம்மல் யதீம ஃபலா தக்ஹர். எனவே உலகத்துல எந்த யதீமையும் நீ விரட்டிடாது. நீங்க யதீமா இருந்தீங்க, அல்லாஹ் அரவணைத்தானா இல்லையா? அதற்குண்டான சுக்குருங்கிறது உலகத்தில் எந்த யதீமையும் நீங்கள் விரட்டி விடாது. ஏழையாக இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை சீமானாக்கினானா இல்லையா? அதற்காக அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து நீங்கள் பிறருக்கு கொடுங்கள், அதுதான் அதனுடைய சுக்குரியா. எத்தனையோ பேரை உலகத்தில் அல்லாஹ் கையேந்த வைத்திருக்கிறான், என்னை கொடுக்கும்படி ஆக்கியிருக்கிறானே, என் ரப்புக்கே எல்லா புகழும் என்று அந்த சுக்குர், பொருளாதாரத்தினுடைய சுக்குர் என்பது கொடுப்பது. அது மாதிரி நபித்துவத்தை உங்களுக்கு கொடுத்தேன் அல்லவா, அதற்குண்டான சுக்குர் என்பது வ அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். இந்த துன்யாவுக்கு ஹதீசுகளை சொல்லுங்க, ஹதீசுகளை நீங்கள் எடுத்து அதுதான் அதனுடைய ஒவ்வொன்றினுடைய சுக்குர் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை உதவியாக்கினான், மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை உதவியாக்கினான். பிறருக்கு உபகாரமாக வாழ்ந்தார். எப்படிப்பட்ட மகத்தான பாக்கியம் என்பதற்கு உதாரணம், உலகத்தில் ஐன் நஜீஸான ஒரு பொருள், ஒரு நாயை அல்லாஹ் குர்ஆனில் இடம்பெறச்சு மூமின்களுக்கு உதவியாக இருந்தது என்ற காரணத்தினால் மூமின்களுக்கு அந்த நாய், சூரத்துல் கஹ்ஃப் சொல்லக்கூடிய வரலாறு அல்லவா, சூரத்துல் கஹ்ஃப் சொல்லக்கூடிய வரலாறு அல்லவா, ஒரு நாய் மற்றவர்களுக்கு பயன்பாடு உள்ளதாக இருந்தது. அல்லாஹ் தஆலா அதை குர்ஆனில் இடம்பெறச் செய்தான். ஒரு தடவையா நாலஞ்சு தடவை சொல்றான். சயகூலூன ஸலாசத்துன், இந்த குகையில எத்தனை பேர்? சில பேர் சொல்றாங்க 3 பேர், ராபிஅஹும் கல்புஹும், நாலாவது நாய். சில பேர் சொல்றாங்க குகையில வந்து 5 பேர், ஆறாவது நாய். அந்த நாய்ங்கிற வார்த்தையை அந்த திரும்ப திரும்ப சொல்ற. என்னுடைய முழுமையான எண்ணிக்கை அறிந்தவன் அல்லாஹ் முடிப்பான். ஆனால் அந்த நாயை குர்ஆனில் இடம்பெற வச்சான், சொர்க்கத்திலும் இடம்பெற வைப்பான் என்று ஹதீஸிலே வருகிறார். என்ன காரணம்? மற்றவர்களுக்கு உபகாரமாக இருந்தது. மற்றவர்களுக்கு உபகாரமாக இருந்த காரணத்தினால் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் இடம்பெற செய்திருக்கிறான் என்று சொன்னார். நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்தான பணிகள், ஈடு இணையற்ற காலங்களையும் கடந்திருக்கக்கூடிய மகத்தான அவர்களுக்குடைய உயர் பணிகளுக்கு அந்த காலகட்டத்தினுடைய அன்சாரிகளுடைய உதவி என்பது சாதாரணமானதா? மதீனா முனவ்வரா இஸ்லாமானது பெரும் காரணமானவர்கள் 2 பேரும் சொல்வாங்க. மதீனாவை இஸ்லாமானதற்கான காரணம் சையதுனா முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அஸ்அத் இப்னு சுராரா ரலியல்லாஹு. அற்புதமான வரலாறு முஸ்அப் ரலியல்லாஹு வரலாறு இருக்கிறதே. நான் ரப்பினுடைய மஸ்ஜிதில் சொல்கிறேன், அவருடைய வரலாறை ஒரு தடவை கூட நான் கண்ணீர் வடிக்காம படிச்சது. கண்ணீர் வடிக்காம அவருடைய வரலாறை படிக்க இயலாது. அவ்வளவு மகத்தான மாமனிதர், சிறந்த ஆற்றலுக்கு சொந்தக்காரர். மதீனா முனவ்வரா இஸ்லாமானதற்கான காரணம் சையதுனா முஸ்அப். மக்காவில் இருந்து சல்லாசனம் அவர்களை அனுப்பி வைத்திருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்த ஆற்றல் மதீனாவையே இஸ்லாம் ஆக்கினான். உரையாடல் கலையில் அவங்க ரொம்ப பெரிய தேர்ச்சி. அல்லாஹ் அவங்களுக்கு அந்த சக்தியை கொடுத்திருந்தான். ஒரு ஆள் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசினாங்கன்னா காரியத்தை சாதிச்சிருவாங்க.
மதீனா போயிருக்கிறார்கள். போய் அங்க போன சல்லாசன் இன்னும் போகல. ஹிஜ்ரத்துல செய்வதற்கு முன்னா ஒரு ஆள் கட்டவை இஸ்லாம சொன்னாங்க. சொன்னால் யாருக்கு சொல்றாங்க அது இஸ்லாம் ஆகிக்கிறாங்க. ஒரு தடவை மதீனாவுடைய பெருந்தலைவர் சஅத் இப்னு முஆத் அவங்க கூட்டத்தை கூட்டி இருக்கிறாங்க. ஆனா கூட்டத்தில் உள்ள ஆட்கள் வரல. எங்க ஆட்கள் கம்மியா இருக்குதுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி மக்கால இருந்து ஒரு ஆள் வந்திருக்கிறாரு, அவர் வந்து உரையாடல் கலையில திறந்தவரா இருக்கிறாரு, அவர் மக்கள்கிட்ட எதையாவது சொன்னா மக்கள் இது பண்றாங்க, அவர் இஸ்லாம் ஆகிட்டு இருக்கிறாங்கிற விஷயத்தை சொன்ன உடனே தன்னுடைய அடியார் செய்தனா உசைத் பின் ஹுதைர் ஒரு ஆளை அவருடைய பணியாளரை அனுப்பி உடனே அவரை ஊரை விட்டு வெளியே போச்சு அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாங்க. முஸ்அப் ரலியல்லாஹு அவர்களை மதீனா விட்டு வெளியே போக சொல்லுங்கன்னு சொன்னார். அவர் வந்தார், வந்து சொன்னார், எங்களுடைய தலைவர் உத்தரவிட்டிருக்கிறார், நீங்கள் மதீனா விட்டு உடனே வெளியே போகணுமான்னு சொன்னார். அவங்க சொன்னாங்க, சரி தலைவருடைய உத்தரவுன்னு நான் போயிடுறேன், ஆனா நான் என்ன சொல்றேங்கிறது கேளுங்க, நான் என்ன சொல்றேங்கிறத கேளுங்க, உங்களுக்கு தப்பு மாதிரி தெரிஞ்சுன்னு சொல்லுங்க, நான் உடனே போயிடுறேன். சரி அதுவும் சரிதானே. சொல்ல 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 சொல்ல, மா அஹ்சன ஹாதா வாஜி, மா அஹ்சன ஹாதா, என்ன அழகான விஷயம், என்ன அழகான விஷயங்கள்னு சொல்லி போயிட்டார். வந்தவர் நேரா அங்க போயிட்டார், தலை குனிஞ்சுக்கிட்டே நிற்கிறார். பதில் இல்ல அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறார். அவர் வாழ தூக்கிட்டு வந்துட்டார். சாதிவன்மா சொன்ன உத்தரவுக்கு நீங்க கேட்கல, நான் போறேன், வாழ தூக்கிட்டு வர்றார். வந்த உடனே அதற்கு உஸ்ஸாம் இடத்தில் சொன்னார், ஊரை விட்டு வெளியே போவோம், கண்டிப்பா போய் விடுகிறேன் நீங்க சொன்னாங்க, ஆனா நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்க இல்லைன்னா அவ்வளவுதான். என்ன விஷயம் சொல்ல ஆரம்பிச்சாங்க, சொல்ல ஆரம்பிச்சாங்க. அவரும் அதே வார்த்தையை சொன்னார், மா அஹ்சன ஹாதா வாஜி, என்ன அழகான விஷயம். சரி, நான் சாதிர் தான் இஸ்லாம் ஆனார்கள். மாத்திரமல்ல, வந்து கூட்டத்தில் சொன்னாங்க, இவ்வளவு உன்னதமான ஒரு வழிமுறை, உன்னதமான ஒரு தத்துவங்களை கொண்ட ஒரு நடைமுறை, எல்லோரும் நீங்க இஸ்லாமாக வேண்டும், இல்லைன்னு நான் உங்களுக்கு தலைவரா இருக்க மாட்டேன்னு. மதீனா இஸ்லாம் ஆனது பெருமக்கள். சையதுனா முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாதாரண பணக்காரர் அல்ல, மிக பெரும் பணக்காரர், மிக பெரும் பணக்காரர். அவர் பூசுகின்ற அத்தரை பூசிவிட்டு போன முஸ்அப் நடந்திருக்கிறாருன்னு தெரியும், அவ்வளவு உயர்ந்த ஆடைகள். ஆனால் இந்த தீனுக்காக அர்ப்பணித்தார். உஹது யுத்தத்தில் ஷஹீதானார். நாயகத்தை கலங்க வைத்தவர், நாயகத்தை அழ வைத்தவர்கள். உஹது யுத்தத்திலே அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்அப் ரலியல்லாஹு பார்த்து கண்ணீர் வடித்தார். தலையை மூடினால் கால் வெளியிலே தெரிகிறது, கால் பாகத்தை மூடினால் தலை வெளியிலே தெரிகிறது. அவர்கள் இருக்கக்கூடிய பொருள் அவ்வளவுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க, சொன்னாங்க, தலையை மூடி விடுங்க, காலில் இந்த இறைவினைகளை போட்டு போடுங்க.
இந்த தீனுக்கு அவர்கள் செய்த தியாகங்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு பகரத்தை கொடுக்க போகிறான் என்று செய்தனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாதிரி ஹஜ்ரத் சையதுனா சஅத் ரலியல்லாஹு அன்ஹு வரலாறுகள் எல்லாம் நாம் படிக்க வேண்டும். அந்த பெருமக்களுடைய உதவி இல்லாமல் இந்த தீன் நிலைத்ததா? சித்தீக் அக்பர் அவர்கள் சாதாரணமான உதவியா? இந்த உலகத்துல யாராவது ஒரு உபகாரம் செய்தா பதில் உபகாரம் செய்திருவாங்க. சல்லாஹுடைய பழக்கம். யாருக்கும் அவர்கள் பகரம் செய்யாமல் இருந்ததே இல்லை. துவாவை கொண்டோ வேறு ஏதாவது வகையிலேயோ பகரம் செய்யாமல் ரசூல் இருந்ததே இல்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பிடத்தில் சொன்னாங்க, யா அல்லாஹ், எனக்கு இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் செய்த உபகாரத்திற்கு நான் பதில் செய்து விட்டேன். என்னுடைய அருமை சகோதரர் சையதுனா அபூபக்கர் சித்தீக் அவர்கள் செய்த உதவிக்கு என்னால் பகரம் செய்ய இயலவில்லை ரப்பே, அந்த பொறுப்பை நான் உங்கள்கிட்ட கொடுக்கிறேன், அந்த பொறுப்பை நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். எனவே அவர்கள் இந்த தீனுக்காக செய்த உதவியை ரப்பின் மீசானை தவிர, நன்மையை நிறுத்தக்கூடிய அந்த மீசானை தவிர எதை கொண்டும் அளக்க முடியாது, எதை கொண்டும் அளவிட முடியாது. அப்படி மகத்தான உதவிகளை செய்து வாழ்க்கையில் இந்த தீனின் உபகாரிகளாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ் கொடுத்த ஆற்றல் இந்த தீனின் உயர்வுக்காக, ஈமானுடைய மேன்மைக்காக, அல்லாஹ்வுடைய தீனை உலகத்தில் நிலைநிறுத்துவதற்காக அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஆற்றல்கள் எதுவோ அதை நாம் பிறருக்கு உபகாரம் செய்து மன்ஃபஅத்துள்ளவர்களாக, சிறந்த பயனுள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். சாதாரணமான அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்வார், சலாசுன் மூன்று காரியங்கள், உக்ஸிம அலைஹின்ன, சத்தியம் என்று சொல்கிறேன். அல்லாஹ் நம்மகிட்ட ஒரு விஷயத்தை சொல்றது சத்தியம் பண்ணி தான் சொல்லணுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் நம்மகிட்ட ஒரு விஷயத்தினுடைய உண்மைத்தன்மையை உணர்த்துவதற்கு, அதனுடைய விஷயத்தினுடைய கணத்தை உணர்த்துவதற்கு சத்தியம் பண்ணி தான் நம்மகிட்ட சொல்லணுமா? அப்படி அல்ல மூமின்கள் நினைக்க மாட்டார். ஆனால் அந்த விஷயத்தினுடைய ஆழம், அந்த சத்தியத்தினுடைய உண்மை, அது உண்டாக்கக்கூடிய விளைவுகளுடைய கணத்தை உணர்த்துவதற்காக நமக்கு சொன்னார்கள், சலாசுன் உக்ஸிம அலைஹின்ன, மூன்று காரியங்களை என் ரப்பின் மீது சத்தியம் விட்டு சொல்கிறேன். உஹத்திசுக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன், மரணம் செய்து கொள்ளுங்கள், என்னுடைய உம்மத்துமார்களை மரணம் செய்து. அதுல சொன்னாங்க, மா நகசாலு மாலும் மின் சதகா, ஒரு மனிதர் பிறருக்கு உபகாரம் செய்கிறார் தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டு, அதனால் நம்முடைய பொருளாதாரம் குறையாதுன்னு சொன்னாங்க. அது எப்படி குறையாம இருக்கும்? குறையாம இருக்கிறதுல செலவழிச்சா மீது குறையத்தான் செய்யும். சல்லா சொன்னாங்க, குறைந்த பணம் எவ்வளவோ அது ஏற்கனவே இருந்த பணத்தை விட கூடுதல் வேலைகளை இது செய்யும், வரக்கூடிய ஆபத்துகளை தடுக்கும். செய்தனா சஹாபி பெருமானார்கள் சொல்வார்கள், அஸ்ஸதகத்து சபஈன் யசுத்து பாபன் சபஈன பாபம் மின் அப்வாபிஸ். சதகாக்கள் இருக்கிறதே 70 வகையான தீய வாசல்களை அடைத்து விடுகிறது. கெட்ட மரணங்களா அடைத்து விடுகிறது, திடீரென்று ஆபத்துகளா அடைத்து விடுகிறது, நோய் நொடிகளா அடைத்து விடுகிறது. 70 வகையான கெடுதல்களை அந்த வாசல்களை அடைக்கக்கூடிய தன்மை சதகாவுக்கு இருக்கிறார்.
உண்மையான பெருமக்களை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்வார்கள், மா நகசா மால் அப்படின்னு சொன்னார். சதக்கா ஒரு ஆள் சாப்பாடு கொடுக்குறாரு, ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுக்குறாரு, அவர் முஸ்லீமா தான் இருக்கணுங்கிறதுலாம் இல்லை, அவர் நல்ல மனுஷன் அதனால அப்படின்னா சாப்பாடு கொடுக்கறதுக்கோ அதுக்கெல்லாம் நல்ல மனுஷன் தான் பார்க்க வேண்டியது. அப்படி இருந்தா தான் நம்ம ஏதாவது சாப்பாடு கொடுப்போம் அப்படின்னு சொன்னா அதான் நம்மளை அப்படி பார்க்க ஆரம்பிச்சா நீங்க என்ன ஆகும்? நல்ல மனுஷனா இருந்தா தான் நான் கொடுப்பேன்னு ரப்பு தன்னுடைய ஞாபகத்துக்களை நம்மளை அந்த அளவு வச்சா நம்ம நிலை என்ன ஆகும்? அது அளவு கூட இல்லை. தகுதி உள்ளவர்கள் தேவை உள்ளவர்களுக்கு பொருத்தமான நேரத்தில் செய்யக்கூடிய உதவி, அதை அல்லாஹ் விரும்புகிறான். சொன்னாங்க மூணு காரியம். அது மாதிரி ஒரு ஆள் ஒரு தப்பு பண்ணிட்டாரு, தனக்கு எதிராக ஏதாவது காரியத்தை பேசிட்டார், அல்லாவுக்காக மன்னிச்சுட்டாருன்னா அல்லாஹ் இவரை மன்னிச்சு ரசூல் சொன்னாங்க. ரெண்டாவது, நீங்க அவரை மன்னிச்சீங்க அல்லாவுக்காக, சரி போற அப்படின்னு விட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களை மன்னிச்சு. அது மாதிரி அல்லாவுக்கு முன்னால் எவ்வளவு பணுகிறீர்களோ அல்லாஹ் அந்த அளவுக்கு உங்களை உயர்த்துவான். இந்த விஷயத்தை சத்தியம் பண்ணி சொன்னாங்க. உண்மையான பெருமக்களே, வாழ்க்கையிலே பிறருக்கு உபகாரமாய் அல்லாஹ் தந்த எதுவானாலும் அதையெல்லாம் பிறருக்கு உபகாரமாக இருந்து வாழக்கூடிய ஒரு முஸ்லிம் தான் உலகத்தில் சிறந்த முஸ்லிம் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அதாவது ஒரு மனிதர் இந்த உலகத்தை விட்டு பிரியிற நேரத்துல அவர் கண் முன்னால் எல்லாம் காட்டப்பட்டிருக்கும், கண் முன்னால் எல்லாம் காட்டப்பட்டிருக்கும். அப்போ உலகத்துல செய்த நன்மைகளுக்கான பலன்கள் என்ன, தீமைகளுக்கான அதாவுகள் என்ன, எல்லாம் காட்டப்பட்டிருக்கும். இந்த நேரத்துல தான் மனிதன் துடிப்பான், பதறுவான். தௌபா அது வரதான், அந்த காட்சிக்கு முன்னால் வர அல்லாட்ட தௌபா செய்துட்டா பிழைத்துக் கொள்வோம். அந்த காட்சி வர ஆரம்பிச்சா அப்புறம் தௌபாவுக்கு வேலை. மக்களே, அந்த நேரத்தில் ஒரு மனிதன் துடிப்பான், பதறுவான். குர்ஆன் சொல்லி அல்லாஹ் சொல்றான், லவ்லா அக்கர்தனி இலா அஜலின் கரீப், அல்லாஹ்வே கொஞ்ச நேரம் என்னை இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வாய்ப்பை தந்தால், எனக்கு ஒரு சான்ஸ் தான், கொஞ்ச காலம், கொஞ்ச காலம். ஃபஅஸ்ஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன், நீ எனக்கு தந்ததிலிருந்து நான் பிறருக்கு உபகாரியாக வாழ்ந்து விடுவேன், சாலிஹான மனிதராக நான் மாறிவிடுவேன் என்று அந்த நேரத்தில் ஒரு மனிதன் பதறுவான், துடிப்பான் என்று அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் சொன்னான், இல்லை, லவ்லா அகர் அஜல் வந்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சு, வாய்ப்பெல்லாம் கடந்துருச்சுன்னு அல்லாஹ் சொல்லுவான் என்று சொன்னான். உண்மையான பெருமக்களே, நாம் எல்லாம் சிறந்த முஸ்லீமா, வாழ்க்கையிலே சிறந்த மூமின்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மால் நம்முடைய வார்த்தைகளால், நம்முடைய செயல்களால், ஏன் நம்முடைய எண்ணங்களாலும் கூட பிறருக்கு நாம் எந்த விதமான இடைஞ்சலாகவும் இருக்கக்கூடாது. மற்றவருடைய உயர்வுக்கும் மேன்மைக்கும் அவருடைய உன்னதத்திற்கும் நாம் காரணமாக இருந்தோம் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு உள்ளம், அப்படிப்பட்ட ஒரு எண்ணம், அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு இருந்தது என்று சொன்னால் நாம் தான் உலகத்தில் சிறந்த மூமின்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சாட்சி சொன்னார்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் நசீபாக்கி அருள்வானாக. நம்முடைய கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை எல்லாம் பாக்கியமாக ஆக்கி அருள்வானாக. நம்முடைய வெளிரங்கமான வாழ்க்கையை விட நம்முடைய ரகசிய வாழ்க்கையை, அந்தரங்க வாழ்க்கையை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி அருள்வானாக. கைரான தீனையும் கைரான துன்யாவையும் கைரான ஆகிரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானாக. துஆ செய்து கொண்டு வார்த்தைகளை நான் நிறைவு செய்கிறேன். சகிப்புரியவர்களே, நாங்கள் ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் நசீர் சொன்னாங்க, ஊர்ல ஒரு பள்ளியோட இமாமாக நான் இருக்கணும், ஆனா மதரசா உஸ்மானியால உஸ்தாதா.